டேய் மித்ரன், அந்த வழியில போலான்னு அந்த வழியில போ.
அந்த வழியிலயா? ஏன்டா அந்த வழியில போக சொல்ற? நல்ல வேளை இப்பவாச்சும் அந்த கொஸ்டின் இவனை கேட்டான்வல.
ஆமா, கேட்காம கொஞ்ச நாளா காலேஜுக்கு லேட்டா வரீங்க, சீக்கிரமா போறீங்க, அடிக்கடி ஒரு சில பீரியட்லாம் கட் அடிக்கிறீங்க. என்னடா எங்க ரெண்டு பேர்கிட்டயும் எதுவும் சொன்ன மாதிரி இல்ல. ஆமா, நீங்கெல்லாம் ஒரே படிப்பு. அவன் ஒரு குறிக்கோளோட படிக்கிறான்னா நீ ஒரு குறிக்கோளோட படிக்கிற. நாங்க ரெண்டு பேர் மட்டும்தான் குறிக்கோளே இல்லாம படிக்கிறோம். அதனால உங்க ரெண்டு பேரும் இந்த கூட்டணியில சேர்த்து சேர்க்க வீணாயிடக்கூடாதுல்ல. டேய், அவ்வளவு பெரிய நல்லவன்களாடா நீங்க? சே சே, அப்படி கிடையாது. எவனாவது படிச்சு நல்ல வேலைக்கு போனாதானே நம்மளும் அவன் மூலமா அந்த கம்பெனிக்கு போலாம். அதனால உங்க படிப்பை வீணாக்குனா எங்க ஃபியூச்சர் பாழாயிர போதுன்னு உங்களை படிக்க வச்சுட்டு இருக்கோம்.
மச்சான், உன் நல்ல மனசு தெரியாம இவ்வளவு நாள் நீ என்ன வீணாக்குறேன்னு நினைச்சிட்டு இருந்தேன்டா.
என்ன என்னடா நினைச்சிட்டு இருக்க நீ? நான்லாம் எது பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணுவேன்டா ஆகாஷ். நீயே சொல்லு, நம்ம ஃபியூச்சரை தொலைச்சிட்டு இப்படிலாம் உன்னை ஊர் சுத்த கூட்டு போவேனா? அவனுங்க ரெண்டு பேரும் காலேஜ்ல படிச்சிட்டு இருக்கானுங்கிற நம்பிக்கையில தானே நம்ம ரெண்டு பேரும் ஊரை சுத்திட்டு இருக்கோம். இதுல அவங்களையும் கூட சேர்த்து சுத்தினா நம்ம ஃபியூச்சரும் வீணாக தானே செய்யும் ஆகாஷ்.
மச்சான், உண்மையில நீ கிரேட்ரா. நல்ல நண்பன் வேண்டும் என்று.
டேய் வேணாண்டா, பாட தெரியலன்னா அமைதியா இரு. அது சாவறதுக்கான சாங்கு. சாங்கு தெரியலன்னா சொல்லு நாய, அட்மினையாவது போட சொல்லுவோம். அதை விட்டுட்டு வேற எதையாவது பாடி சாவடிக்காதடா. என்னடா போட சொல்லிடுவோமா பாட்ட?
வேணாம் மச்சான், இவ்வளவு நாள் நீ என்ன வீணாக்குறேன்னு தப்பா நினைச்சிட்டேன்டா. இந்த பாவத்தை போய் நான் எங்க போய் தொலைப்பேன்?
அதெல்லாம் ஒண்ணும் கவலைப்படாதடா. போற வழியில ஒரு ஆறு வரும், அதுல போய் முங்கி எழுந்துட்டு வா. டேய் ஒழுங்கா சொல்லுங்கடா, இந்த வழியா எதுக்கு போக சொல்றீங்க?
அதான் மச்சான், பஸ் ஸ்டாண்டே வரப்போகுது இல்ல, இன்னும் கொஞ்ச நேரத்துல உனக்கே தெரியும். அந்த பஸ் ஸ்டாண்டு வந்த உடனே திடீர் திடீர்னு உடைதான், திடீர் திடீர்னு சாய்தான். அதுல இருந்து கோபாலு 6, 6:30க்கு எஸ்கேப் ஆயிடுறானா.
இவன் ஏன்டா தேவையே இல்லாம சந்திரமுகி டைலாக் பேசுறான்?
நான் தான் தேவையே இல்லாம பேசுறேன். என்ன கொஞ்ச நேரத்துல பாரு, ஒருத்தன் தேவையே இல்லாம பண்ணுவான்.
டேய் மச்சான், அந்த பஸ் ஸ்டாண்டு தான். நிப்பாட்டு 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 நிப்பாட்டேன்டா, எகிரி குதிச்சிராத. டேய் ஏன்டா அந்த பஸ் ஸ்டாண்ட்ல நிப்பாட்ட சொன்னீங்க? நம்ம வீட்டுக்கு தானே போனோம். வீட்டுக்கு தான் போகணும் மச்சான். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் முக்கியமான வேலை எல்லாம் இருக்கு. நாங்க ரெண்டு பேரும் உங்க ரெண்டு பேருக்கும் துரோகம் பண்ணிட்டோம்னு நினைக்கிறீங்கல்ல, அந்த உண்மைய உங்ககிட்ட சொல்லணும்ல மச்சான்.
உண்மையா? என்னடா உண்மை?
கொஞ்சம் வெயிட் பண்ணு.
இந்த நாய்க்கு ஸ்லோ மோஷன் வேற ஒரு கேடு.
என்னங்கடா ஏதோ பில்டப்லாம் பண்றீங்க?
அதான் நான் நிக்குதுல, அந்த நாய்கிட்டே கேளு, என் வாயாலெல்லாம் சொல்ல முடியாது.
டேய் சித்து, என்னடா ஒரு மாதிரியா பாக்குற, ஒரு மாதிரியா பண்ற?
அதானே, நீ பாக்குற பார்வைய பார்த்தா ஏதோ வேலை பார்த்து விட்ட போலயே.
வேலையெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. சரி உங்ககிட்ட சொல்லி படிக்கிற பிள்ளைய வாழ்க்கைய வீணாக்க கூடாதுன்னா உங்ககிட்ட நான் சொல்லல. அதுவும் இல்லாம நேத்து ஒரு விஷயம் பண்ணேனா அதுல கன்ஃபார்ம் ஆயிருச்சு. அதனாலதான் ஜஸ்ட் உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணலாம் தான் உங்களை கூட்டிட்டு வந்தேன்.
கன்ஃபார்மு இன்ஃபார்மு டிஆர் டைலாக்லாம் பேசுறானே.
டேய் என்னடா பண்ண? மச்சான், நான் ஒரு பிள்ளை லவ் பண்றேன் தெரியுமா? எது லவ் பண்றியா?
இதுக்கே ஷாக் ஆகுறானுங்க. 3 மாசமா இதுக்காக ஃபாலோ பண்ற கதையெல்லாம் தெரிஞ்சா.
இருந்தாலும்
சித்து சொன்ன ரீசன் கரெக்ட். அவனுங்க வேலைக்கு போய் ஏதாவது கம்பெனில சேர்ந்தாதானே நம்மளும் அதே கம்பெனில போய் சேர முடியும். நமக்கு மண்டையில படிப்பு தான் ஏறல, கிடைக்கிற வேலையாவது சிறப்பா செய்வோம். டேய் என்னடா சொல்ற, உண்மையாலுமே லவ் பண்றியா?
ஆமா மச்சான்.
உன்ன நம்பி எந்த பிள்ளைடா லவ் பண்ணிச்சு?
டேய் என்ன என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
மொக்கையா தாண்டா தெரியுது. அதான் கேக்குறேன், உன்னை நம்பி எந்த பிள்ளை லவ் பண்ணான்னு.
டேய்
உண்மையா தானே மச்சான் சொல்ல முடியும்.
டேய் கண்ணை திறந்து பார்த்தா எதிர்த்தாப்புல நிக்கிறவன் கதாநாயகனா தான் தெரிவானா?
அதான் மச்சான், அது யாரு?
நான் தான். ஏண்டா இவ்ளோ விளக்கம் கொடுக்குற, அதுக்கப்புறமா இவ்ளோ கொஸ்டின் கேக்குற?
சரி சரி, அப்ப அந்த கதாநாயகி யாருடா?
அவசரப்படாத மச்சான், காட்ட மாட்டானா உன் தங்கச்சிய?
பாத்தியா எவ்வளவு உஷாரா தங்கச்சின்னு சொல்றான் பாரு.
இவன் என்னடி என்னைக்குமே தனியா வருவான், இன்னைக்கு என்னன்னா கூட்டமா வந்திருக்கான்.
ஏண்டி, ஒருவேளை பொண்ணு கேட்க ஏதாவது வந்திருப்பான்வளா இருக்குமோ? ஆனா கையில எதுவும் தாம்பள தட்டு எதுவும் காணுமேட்டி.
பொண்ணு கேட்க வந்திருக்கானா? ஏன்டி நீங்க வர பூகம்பத்தை கிளப்பி விடுறீங்க? இல்ல, அவன் வந்திருக்கத பார்த்தா எங்களுக்கு அப்படிதான் தெரியுது. ஆனா என்ன, கையில தட்டு எதுவும் காணோம். கையில ஏதாவது தாலி கிளி கொண்டு வந்திருக்கானான்னு பாரு. ஆனா ஒண்ணு, சும்மா இருக்கவன உசுப்பேத்தி விட்டு நீங்களா ஏதாவது ஒண்ணு ஆக்கிறாதீங்கடி. நாங்க எதுவும் உசுப்பேத்தி விடல, ஆனா அவனா ஏதாவது இந்த மாதிரி நினைக்காம இருந்தா நல்லா இருக்கும்.
இருந்தாலும் உன் கல்யாணம் ரோட்ல தான் நடக்கணும்னு விதி இருந்துச்சுன்னா யாரால மாத்த முடியும்?
ஏண்டா அதுல 3 பிள்ளைங்க நிக்குது, அதுல எதுடா உன் ஆளு? அந்த கூட்டத்திலேயே கொஞ்சம் அழகா இருக்கல மச்சான், அதுதான் என் ஆளு.
ஏன் மத்த பிள்ளைங்க எதுவுமே அழகா இல்லைன்னு சொல்றியா?
இல்லடா, என் கணக்கு இவதான் அழகா தெரிஞ்சா.
நீ சொல்ற மாதிரி இந்த கூட்டத்துல அழகா இருக்க பிள்ளைன்னு எப்படி தேடுறது? என் கண்ணுக்கு எல்லா பிள்ளைகளும் அழகா தான் தெரியுது.
என் நாய பொண்ணே பார்க்காம படிச்சா இப்படிதான் தெரியும். பொண்ணே பார்க்காதவனுக்கு தான் பொண்ணுன்னு பேர் எழுதுனா கூட அழகா தெரியுமா? நல்லா உத்து பாடுறா, அப்பதான் தெரியும். இந்த லட்சணத்துல அந்த பிள்ளை உன் தங்கச்சின்னு வர நான் சொன்னேன். இதுதான் உன் தங்கச்சின்னு உனக்கு தோணல? அடி மனசுல பராண்டல.
டேய் அப்படி எதுவும் பெறாண்டலையடா, மூணு நல்லா தான் இருக்கு.
அதான் நான் சொல்லல, உனக்குலாம் கடைசி வரைக்கும் கல்யாணம் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்ல.
எனக்கும் அதை தான் சொன்னான். இவன் சொல்றதெல்லாம் வச்சு பார்த்தா இந்த கேங்ல இவனுக்கு மட்டும்தான் கல்யாணம் ஆகும் போல.
கரெக்ட்.
டேய் வாயிலே போட்டுருவேன், அவனால நல்லா குழப்பி விட்டுட்டு இருக்காத. டேய் நான் சொல்றேன்டா. டேய் அந்த மூணுவத்துல அந்த கருப்பா குதிரைவால் போட்டுட்டு ஒரு பொண்ணு இருக்குல்ல, அந்த பிள்ளைதான். டேய் ஆமா, இப்போ பார்க்கும்போது அந்த பிள்ளை தனியா அழகா தான் தெரியுதுன்னு.
அதான் இவனுக்கு பொண்ணை எப்படி பார்க்கணும்னு இப்பதான் நான் கத்தே தரேன். இவனுக்கெல்லாம் காதல் வந்து லவ் பண்ணி இவனை கல்யாணம் பண்ணி. டேய் ரெண்டு பேரும் மேட் ஃபார் ஈச் அதர் மாதிரி சூப்பரா இருக்கடா அந்த பொண்ணு. பத்தியா பத்தியா, மித்ரன் இவ்வளவு நேரம் யோசிச்சுட்டு இருந்திருக்கான். இவ்வளவு நேரம் அந்த பொண்ணு ஃப்ரெண்டுக்கு பொருத்தமா இருப்பாளா இல்லையான்னு அவன் யோசிச்சுட்டு இருந்திருக்கான். எனக்கு தெரிஞ்சு இவன் மட்டும் தாண்டா வாழ்க்கையில கல்யாணம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் மச்சான், அப்ப எனக்கு கல்யாணம் ஆகும்ன்றியா? ஆகும் மச்சான், நீ கவலைப்படாத. எங்க ரெண்டு பேரையும் பார்த்து மேட் ஃபார் ஈச் அதர் எப்ப சொன்னியோ அப்பவே உனக்கு கல்யாணம் ஆயிரும்னு முடிவு பண்ணிட்டேன்.
சரி வாடா, அந்த பொண்ணு எப்படி இருக்கா என்ன ஏதுன்னு கேட்டு வந்துருவோம். டேய் வேணாண்டா. ஏன்டா வேணான்னு சொல்ற? அவனே நேத்து தான் ஹாஸ்டல்லாம் ஏறி குதிச்சு போய் பார்த்துட்டு வந்தான். அப்படி இருக்கும்போது நீங்கெல்லாம் இப்ப போய் பேசுனீங்கன்னு வச்சுக்கோயா, அந்த பொண்ணு உண்மையாலுமே பொண்ணு தான் ஏதாவது கேட்க வந்திருக்காங்க அப்படின்னு நினைச்சு ஒண்ணு ஓடி போயிரும், இல்லைன்னா போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துரும். டேய் நிறுத்து நிறுத்து, ஹாஸ்டல் ஏறி குதிச்சு பாத்தீங்களா? எப்படா பாத்தீங்க?
நான் தான் சொன்னேன்ல நாய, பொண்ணை கண்டுபிடிக்கிறதுக்கு உனக்கு 10 நிமிஷம் ஆச்சு. இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு உனக்கு பல வருஷம் ஆகும் தான் நானே வந்து உங்ககிட்ட சொல்றேன். ஆமா, நேத்து நைட்டு லேடிஸ் ஹாஸ்டல் ஏறி குதிச்சோம், அந்த பிள்ளைய போய் பார்த்தோம்.
ஏன்டா இப்படி எல்லாம் பேசுறீங்க? இதெல்லாம் ஒரு நல்ல பிள்ளைக்கு அழகாடா.
உன்கிட்ட நல்ல பிள்ளை நாங்க எப்ப சொன்னோம்? சர்டிபிகேட்டும் மெடலும் கூட வீட்டுல மாட்டோம்னு எப்ப சொன்னோம்? நாங்க அப்படிதான் ஏறி போய் பார்த்துட்டு வருவோம். டேய் சித்து, என்னடா ஹாஸ்டல்ல எல்லாம் ஏறி குதிச்சுட்டு வந்தேன்னு சொல்றீங்க? மித்ரன், நீ ஷாக் ஆகி கேள்வி கேட்காத. இப்பதான் சொன்னேன் உனக்கு கல்யாணம் ஆகும்னு. இவனை கூட சேர்ந்து நீ கேள்வி கேட்டனா திருப்பி சாப விட்டுருவேன், உனக்கு கல்யாணம் ஆகாதுன்னு. இல்ல இல்ல, ஏறி குதிச்சு லவ் பண்ற பிள்ளைய பார்க்க போறது தப்பு இல்ல. அப்படி ஒத்துக்க மச்சான், இல்லன்னா அவ்வளவுதான், சாபம் விட்டுருவேன் பாத்துக்க.
அவன் ஏறி குதிச்சதுக்கே இந்த நாய் ஷாக் ஆகுது. டேய் தருணு, அவன் ஏறி குதிச்சதையும் தாண்டி அடுத்த ஸ்டேஜுக்கும் போயிருக்கான் போல. என்ன அவன் கீழே போக சொல்லிட்டான், அதனால நான் கீழே வந்துட்டேன். அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணான்னு தான் தெரியல. டேய்
ஐயோ மச்சான், நீ பதறாத, வேற எதுவுமே இல்ல. அவதான் என் வாழ்க்கையை நினைச்சா எனக்கு பயமா இருக்கு, அப்படி இருக்கு இப்படி இருக்கு, நான் அடுத்த கட்டம் எப்படி போவேன், எங்க வீட்டை எப்படி சமாளிப்பேன்னு சொன்னா மச்சான். சரி புள்ள பயந்துட்டு இருக்கா, நம்பிக்கை வரட்டும்னு ஒரு முத்தம் தான் மச்சான் கொடுத்தேன்.
டேய், என்ன கீழே போக சொன்னது முத்தம் கொடுக்கறதுக்கு தானா? நீ ஏதோ கைய புடிச்சுல பேச போறேன்னு நான் நினைச்சேன்.
ஆமா, கைய புடிச்சு பேசுறாங்க, காலை புடிச்சு பேசுறாங்க. அப்படிலாம் நான் பேச முடியாது. டைரக்டா இப்படிதான் ப்ரூவ் பண்ண முடியும்.
டேய், ஆனா அந்த பிள்ளை ப்ரூவ் பண்ண சொல்லி கேட்கவே இல்லையேடா.
அதான் அந்த பிள்ளை நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிச்சுல்ல, அதுக்கு ப்ரூவ் பண்ணுன்னு தானே அர்த்தம். அதனாலதான் உன்னை கீழே போக சொல்லிட்டு நான் ஸ்ட்ராங்கா ப்ரூவ் பண்ணிட்டு வந்தேன்.
மச்சான்.
டேய் நல்லா கேளுடா கேளுடா, கழுத்துல ஏதாவது தாலி இருக்கான்னு கேளுடா. தாலி கிளி ஏதாவது போய் கட்டிட்டு வந்திருக்க போறான்.
சே சே, தாலிலாம் கட்டுறதுக்கு வாய்ப்பு இல்ல. நான் இல்லாம இந்த நாய் எதுவுமே செய்யல. அப்படி இருக்கும்போது கடைக்கெல்லாம் போயிருக்க வாய்ப்பு இல்ல. அப்படி கடைக்கு போய் தாலி வாங்கணும்னு போயிருந்தாலும் என்னையும் கூட்டிட்டு தானே போயிருப்பான். இது தனியாலாம் போய் வாங்கி கட்டுறதுக்குலாம் சான்ஸே இல்ல.
டேய் சித்து, அந்த பிள்ளை பாக்குற பார்வை பார்த்தா நீ முத்தம் மட்டும் கொடுத்துட்டு வந்த மாதிரி தெரியல. அந்த பிள்ளை பார்வையிலே எரிச்சிடும் போலயே. டேய், அந்த பிள்ளை லவ் பண்ண மாதிரியும் தெரியல. மச்சான், அவ கொஞ்சம் டெரரான ஆளு. காதல் பார்வையே அவ கிட்ட இருந்து டெரரா தான் வரும். ஆனா பார்த்தா டெரரான பார்வை மாதிரி தெரியலையேடா. அந்த பார்வையை பார்க்கும்போது ஏதோ போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குற பார்வை மாதிரி எல்லாம் தெரியுது.
இதத்தான் நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்றேன். ஒரு நாள் சொன்னேன்டா, இவன் அதிகமா கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வைக்கிற மாதிரி இருந்தான். அத பார்க்கும்போது இவன் திருந்துற மாதிரி தெரியல. அதனால நான் திருந்திட்டேன்.
ஏன்டா அவன் கூட இப்பெல்லாம் போறது இல்லையா?
சே சே, ஜட்டி போட்டு போறேன். ஜட்டியா? பெரிய ஜட்டி போட்டு வந்திருக்கேன். போலீஸ் ஸ்டேஷன்ல போய் பேண்ட கலத்திட்டு உட்கார சொன்னாலும் மானம் போகாம இருக்கும். என் நாய நீ சொல்லி கூப்பிட்டு வர வேண்டியதுதானே? நான் வேற சின்ன சட்டி போட்டு வந்துட்டேன்டா. மித்ரன், நீ என்னடா பாக்குற? நீயும் போட்டு வரலையோ?
செருப்பால அடிப்பேன்டா. ஆமா, என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க? அப்பயும் இந்த நாயை நீ திருத்தணும்னு நினைக்கல. பெரிய சட்டி போட்டு வந்தேன்னு பெருமையா சொல்ற. சொல்லுடா வாயை திறந்து, என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க? இப்பவே ஓடி போனா ஃபியூச்சர் பாதிக்கப்பட தெரியும்ல. மச்சான், அவ இல்லைன்னா என் ஃபியூச்சரே இல்லடா. என்ன ரைமிங் டைலாக்கா?
என்னவோ சொல்லுங்க மச்சான், நான் பெரிய சட்டி போட்டு வந்துட்டேன். இனிமேல் நான் கவலை இல்லாம இருப்பேன். ஐயோ, நான் வேற சின்ன சட்டி போட்டு வந்துட்டேன். இப்ப என்ன பண்ணுவேன்னு தெரியலையே.
டேய், நீ ஒன்னும் கவலைப்படாத. அப்படி இப்படினாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நான் இப்ப போய் ஆளை பாக்குறேன். அவ வேற அங்க நின்னு முறைச்சுக்கிட்டே இருக்கா. என்ன சிச்சுவேஷன் நான் போய் பேசுறேன். பேசிட்டு உங்களை கூப்பிடுறேன், நீங்க வாங்க.
டேய், அவ என்ன மனநிலைமையில இருந்தாலும் நீ மட்டும் போய் பேசிட்டு வா. திரும்பி ஒரு பார்வை கூட பாத்துறாதடா, ஏன்னா நாங்க வர மாட்டோம்.
மச்சான், நீங்களும் என் ஃப்ரெண்டுடா. உங்களெல்லாம் அவளுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாம எப்படி என் ஃப்ரெண்டுன்னு தெரியும் அவளுக்கு?
மச்சான், உன் உறவே வேண்டாம் எங்களுக்கு. இன்ட்ரடியூஸ் பண்ண தேவையில்லை, ஒரு மண்ணம் பண்ண தேவையில்லை.
டேய், அப்ப நான் ஓடி போய் கல்யாணம் பண்ணா சாட்சி கழுத்து எவன போடுவான்? என் சைடு ரெண்டு பேர், அவ சைடு ரெண்டு பேர் போடணும்ல.
டேய், அதுக்குதான் எங்களை கூட வச்சிருக்கியா? அப்ப இன்னொரு ஆளு?
அது அவ ஃப்ரெண்டுங்க யாராவது போட்டு பாடுவேன்.
மச்சான் நல்லா கேட்டுக்காங்கடா, நீங்க கையெழுத்து போட்டு ஆரம்பிச்சாதான் என் வாழ்க்கை ஜெகஜோதி ஆரம்பிக்கும் பாத்துக்காங்க.
உனக்கு வாழ்க்கை ஜெகஜோதியா ஆரம்பிச்சிரும். அன்னையில இருந்து எங்க வாழ்க்கை இருட்டுக்குள்ள போயிருமாடா, என்னடா பண்றது நாங்க?
டேய் அதெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்கடா. நீங்க ஜெயிலுக்கே போனாலும் உங்களை பெயில எடுத்துட்டு வந்து நான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். மொத்தத்துல அந்த நாய் ஜெயிலுக்கு அனுப்பாம ஓயாது போல. <laughs> கோவப்படாதீங்கடா, தோ 2 செகண்ட் தான் பேசிட்டு ஓடோடி வந்துடுறேன்.
போ போ, 2 நிமிஷத்துல நாங்களும் எப்படி போய் உட்கார்றதுன்னு யோசிக்கிறோம்.
செல்லம், ஏன் காலேஜுக்கு லேட்டு?
காலேஜுக்கு லேட்டா? நான் எங்க லேட்டா போனேன்?
பொய் சொல்லாத செல்லம், நான் தான் பார்த்தேனே நீ லேட்டா காலேஜுக்கு போனத.
பாத்தியா? ஆனா நான் உன்னை பார்க்கலையே.
அது நீ வேற லேட்டா காலேஜுக்கு போனியா, சரி உன்னை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு நானும் சவுண்ட் கொடுக்கல.
அப்போ இப்ப எதுக்கு வந்த?
காலையில ஏன் லேட்டா போனேன்னு கேக்குறதுக்கு வந்தேன்.
ஏய், நீலாம் திருந்தவே மாட்டலடா.
அது எப்படி செல்லம் திருந்துவேன்? நானும் திருந்தலான்னு தான் நினைச்சேன். ஆனா நேத்து நடந்த சம்பவத்தால திருந்ததுக்கு வாய்ப்பு இல்ல.
டேய், நானாடா அப்படி ஒரு சம்பவம் பண்ண சொன்னேன்?
நீ பண்ண சொல்லலனாலும் உன் கண் பார்வை அப்படிதான் இருந்துச்சு செல்லம்.
ஏய் செல்லம் ஏன் சொல்ற? நேத்து வரைக்கும் நல்லா தானே பேசிட்டு இருந்தேன், இப்ப என்னன்னா செல்லம் வெள்ளம்னு பேசுற?
அதுவா, அதான் சொன்னேல செல்லம், நேத்து நடந்த சம்பவம் அப்படின்னு.
திரும்பவும் சொல்றேன், அதை ஒரு கனவா நினைச்சு நான் மறந்துட்டேன்.
எது கனவா நினைச்சே மறந்துட்டியா? அது எப்படி மறக்க முடியும் அவ்வளவு பெரிய சம்பவத்தை?
எவ்வளவு பெரிய சம்பவமா இருந்தாலும் இருக்கட்டு, நான் தான் சொல்றேன்ல அந்த விஷயத்த மறந்துட்டேனே. அதனால தேவையில்லாம அதை பத்தி பேசி பெருசு பண்ணாத.
அது எப்படிடி ஒரு முத்தத்தை கனவா நினைச்சு மறக்க முடியும்?
எது முத்தம் கொடுத்தானா? ஏண்டி நீங்க வேற. இடி ஸ்னேகா, அதுக்குதான் அப்போ எங்களுக்கு கீழே போச்சோனீலோ.
எதுக்கு போக சொன்னா என்ன? நீங்களா எதுக்கு காதுல வாங்குறீங்க? ஒரு லவ்வர்ஸ் பேசும்போது கூட நிக்க கூடாது, அப்படியே நின்னாலும் காதுல வாங்காத மாதிரி நிக்கணும். அதை விட்டுட்டு மொத்தம் கொடுத்ததுக்கெல்லாம் விளக்கம் கேட்கறாளுங்க. வாங்க அந்த பக்கம்.
ஏய், நாளைய பின்ன ஹாஸ்டல்ல ஏறி குதிக்கிறதுக்கு எங்களுக்கு தானே கால் பண்ணுவ. வா, வார்டன் கிட்ட மாட்டி விடுறேன்.
ஐயோ அப்படிலாம் இல்லம்மா, அப்படி எதுவும் பண்ணிடாதீங்க.
பின்ன நீ பேசுற?
தெரியாம பேசிட்டோமா. உங்க உதவிலாம் இல்லாம நான் என் ஸ்னேகாவை மீட் பண்ணவே முடியாது. நீங்களா என் கொலசாமிங்க.
அந்த பயம் இருக்கட்டும். அது சரி, கூட ரெண்டு ஃப்ரெண்ட கூட்டு வந்திருக்கியே, அவனுங்கெல்லாம் யாரு? பார்க்க ஸ்மார்ட்டா இருக்கானுங்க.
நல்லா இருக்கானுங்களா? உங்களுக்கு யாரையாவது பிடிச்சிருந்தா சொல்லுங்க, நான் வேணா கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
ஆமா, உன் கூட இருக்க ஒருத்தனே சாம்பார் மாதிரி தான் சுத்துறான். இப்ப வந்து நிக்கிற ரெண்டு பேரை பார்த்தாலும் சாம்பார் மாதிரி தான் தெரியுது. நீ மட்டும் தான் அந்த கூட்டத்துல விவரமாவும் வேகமாவும் பேசுற. அதனால எங்களுக்கு ஒன்ன மாதிரி பையன் தான் வேணும். இந்த மாதிரி பசங்கெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை.
அப்பனா நீங்க உங்க ஃப்ரெண்டு கிட்ட கேளுங்க. ஒண்ணு வாங்கினா 2 ஆஃபர்ல குடுக்குற மாதிரி இருந்தா கூட நான் வேணா உங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஏண்டா இங்க உனக்கு ஒன்னே சிக்குமான்னு தெரியல, இதுல உனக்கு 9 கேக்குதா?
பாத்தியா என் செல்லத்தை 1000 சொல்லு, நான் அடுத்த பிள்ளைய பார்க்க போறேன்னு தெரிஞ்சாலே பொசசிவ் பொங்கிட்டு வந்துரும்.
வாயை மூடிட்டு என்ன?
அத நேத்து நைட்டு மூடுனேலாமா?
டேய் வாயை மூடுறா. சரி ஸ்னேகா, இது உங்க குடும்ப விவகாரம், நீங்களே பேசுங்க.
அப்படி போங்க.
என்ன செல்லம், நேத்து நடந்ததையே யோசிச்சுட்டு கோபத்திலயோ கொஞ்சம் புன்னகையிலயும் இருக்க போல.
உன்கிட்ட நான் அப்பவே சொல்லிட்டேன், அதை கெட்ட கனவா நினைச்சு நான் மறந்துட போறேன்னு. மறுபடியும் மறுபடியும் நீ அதை பேசாத.
ஏம்மா, அது மறக்கிற விஷயமாமா?
ஆமா ஆமா, அது மறக்கிற விஷயம் தான், நான் மறந்துடுவேன்.
கள்ளி மனசுல அவ்வளவு ஆசையை வச்சுட்டு வெளியே நடிக்கிறத பாரு.
ஏய்
மாமா
ஏய், என்னடி நடக்குது இங்க? அன்னைக்கு ஏதோ வந்து சண்டை போட்டா, சரி எவனோ ஒருத்தர் தெரியாதவன் புரியாதவன் சண்டை போட்டான்னு நினைச்சு விட்டுட்டேன். ஆனா இன்னைக்கு காலேஜ் பக்கத்திலேயே வந்து பேசிட்டு இருக்கானா, உனக்கும் இவனுக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கு என்ன?
ஏய்
ப்ளீஸ், தயவு செஞ்சு அமைதியாரு, நான் பேசிக்கிறேன்.
என்ன வாயை திறந்து உன்னால பதில் கூட சொல்ல முடியலையா?
இங்க பாரு மாமா, எனக்கும் இவருக்கு எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. அன்னைக்கு யாருன்னு தெரியாம தான் உன்கிட்ட சண்டை போட்டாரு. எதுக்கு சண்டை போட்டாருன்னு சொல்லி நான் அதை பத்தி தான் இன்னைக்கு கூட கேட்டுட்டு இருந்தேன். இவ்வளோ நாள் அதை பத்தி பேசல. அதனால எனக்கு இவருக்கு எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது.
சம்பந்தம் கிடையாதுன்னு சொல்றா.
அப்போ உண்மையாலுமே இவனுக்கும் உனக்கும் சம்பந்தம் கிடையாது, அப்படிதானே?
ஆமா, சம்மந்தம் கிடையாது.
அப்போ ரெண்டு பேருக்கும் சம்பந்தம் கிடையாதுன்னா நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறதுல உனக்கு விருப்பம் தான், அப்படிதானே?
உனக்கும் எனக்கும் கல்யாணம் பண்ண போறாங்கன்னு யாரு சொன்னா? நீ எதுக்கு தேவையில்லாம வந்து இப்ப இங்க பேசிட்டு இருக்க? எப்படி அவனுக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொன்னனோ அதே மாதிரி தான் உனக்கு எனக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. மாமா அப்படிங்கிற ஒரு உரிமையை வச்சுட்டு தேவையில்லாம அட்வான்டேஜா பேசாத என்ன?
ஆஹா, அட்வான்டேஜா பண்ணக்கூடாது, அட்வான்டேஜா பேசக்கூடாது, பாவம் புள்ள படிக்கட்டும் தான் நானும் பார்த்தேன். ஆனா நீ தான் படிக்கிற வேலையை மட்டும் பாக்குற மாதிரி தெரியலையே. அதனால போய் அக்கா கிட்டயும் மாமா கிட்டயும் பேசிட வேண்டியதுதான்.
டேய் யாருடா இவரு? அது அந்த பிள்ளையோட மாமா வாண்டா. அந்த பிள்ளைக்கு தொல்லையா கொடுத்துட்டு இருக்கான். என்ன பண்றதுன்னு தெரியலடா. எனக்கு தெரிஞ்ச அவன் தான் இவங்க வாழ்க்கையில பிரச்சனையா வருவான்னு நினைக்கிறேன். டேய் அந்த பொண்ணுக்கு விருப்பமாடா சித்து மேல? அந்த பொண்ணுக்கெல்லாம் விருப்பம் தான், இருந்தாலும் வெளியே சொல்ல மாட்டுது. எனக்கு தெரிஞ்சு இந்த ஆளால ஏதாவது பிரச்சனை வரும்னு நினைச்சுதான் சொல்ல மாட்டுதுன்னு நினைக்கிறேன். ஆனா சித்து மேல விருப்பமா தான்டா இருக்கு.
டேய் அப்பனா கவலையை விடு, நம்ம ஒரு ட்ரீட்மெண்ட பண்ணிருவோம், அதுக்கப்புறம் வெளியவே வரமாட்டான்.
டேய் வேணாண்டா, அன்னைக்கே அவசரப்பட்டு அவன் அடிச்சிட்டான். அதனாலயே அதை வச்சு பெரிய பிரச்சனையாகும் யோசிச்சுக்கிட்டே இருந்தான். இப்ப திருப்பி ஏதாவது நம்ம பிரச்சனை பண்ணோம்னா தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் வரும்டா. அதனால அமைதியாவே இருப்போம், வேற எதுவுமே பண்ண வேண்டாம்டா. இல்லடா சரி வர மாட்டான் போலயே.
சரிடா, கொஞ்சம் பொறுமையா இருப்போம், இல்லைன்னா நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணிருவோம்.
யோ தேவையில்லாம பேசிட்டு இருக்க. உன் வயசு என்ன, அந்த பிள்ளை வயசு என்ன? அதான் எனக்கும் அவளுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாள்ல. அப்படி இருக்கும்போது தேவையில்லாம நீ எதுக்கு அவகிட்ட பேசிட்டு இருக்க? அவ சின்ன பொண்ணு, அவளை போய் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிற?
டேய் அவ சின்ன பொண்ணோ பெரிய பொண்ணோ முறையில கல்யாணம் பண்ணும்போது ஒண்ணுமே கிடையாது. அவ என் அக்கா பொண்ணு, என்ன தவிர வேற யார் அவளை கல்யாணம் பண்ண முடியும்?
யோ நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், மறுபடியும் மறுபடியும் கல்யாணம் கல்யாணம்ங்கிற. கல்யாணம்னா ஒரு வயசு வரம்பெல்லாம் தேவையில்லையா? மாமானா மாமாங்கிற மரியாதையில மட்டும் இரு. அதை தாண்டி கல்யாணம் பண்றதெல்லாம் பத்தி யோசிக்காத என்ன?
<laughs> டேய் என்னங்கடா நீ கல்யாணம் பண்ணாத அப்படிங்கிற, அவ உனக்கும் அவளுக்கும் சம்பந்தம் இல்லங்கிற, எங்கேயோ இடிக்குதடா.
ஆமாண்டா இடிக்குதுதான், அதான் இடிக்குதுன்னு தெரியுதுல்ல, நான் வந்து நிக்க வேண்டியது தானே.
டேய் வேணாண்டா, அமைதியா இருங்கடா.
நாங்களும் அமைதியா இருக்கலாம்னு தான் பார்த்தோம். ஆனா அங்கிள் தான் ரொம்ப பேசுறாரே. டேய், யார பாத்துடா அங்கிள்ன்றிய?
யோ, உன்னை பார்த்து தான் ஏன் சொல்றோம். பார்க்க அங்கிள் மாதிரி தான் இருக்க, அண்ணன் மாதிரியா இருக்க.
டேய், ஓவரா பேசாதீங்க. அவளை நான் கல்யாணம் பண்ணிக்க போறவன்.
இதத்தான் நீ அன்னையில இருந்தே சொல்ற, ஆனா நம்ப தான் முடியலையே. நம்புற மாதிரி இருந்தாதான் நம்பி தொலைச்சிட்டு போய் கல்யாணம் பண்ணி தொலைச்சிட்டு போயிருவோமே. நீங்க தான் நம்புற மாதிரி விஷயத்த சொல்ல மாட்டீங்களா அங்கிள்?
டேய்
யோ, ஒழுங்கா இந்த இடத்த விட்டு கிளம்பு. அதான் அந்த பிள்ளை அவன்கிட்ட தான் பேசுதுன்னு தெரியுதுல்ல, பின்ன அந்த பிள்ளை வாயாலே சொல்லணுமா உனக்கு? ஆமா, அந்த பிள்ளை அவனை தான் கல்யாணம் பண்ணிக்க போகுது, இதுல உனக்கு என்ன பிரச்சனை?
டேய், யாருடா நீங்க இப்படி கலாய்க்கிறீங்க?
யோ, இதை விட பங்கமா கலாய் பண்ணி போலனா. அங்கிள் மரியாதையா கிளம்புங்க அங்கிள், எனக்கு டென்ஷன் ஆயிருச்சு.
டேய், முதல்ல அங்கிள்னு கூப்பிடுறத நிப்பாட்டுங்கடா.
அங்கிள் நாங்க அப்படிதான் கூப்பிடுவோம். நீங்க பார்க்க அங்கிள் மாதிரி தானே இருக்கீங்க, அப்ப அங்கிள் தானே கூப்பிடணும். யோ, அவங்களாச்சும் அங்கிள்னு கூப்பிடுறானுங்க, நான் தமிழ்ல மாமான்னு சொல்லி கூப்பிட்டா ரொம்ப கேவலமா இருக்கும். மரியாதையா போயா. டேய் வேணாண்டா, அந்த ஆளு ஏதாவது பிரச்சனை பண்ண போறா, அமைதியா இருங்க. டேய் என்ன பிரச்சனை பண்ணா என்னல? ஏமா நீ ஃபைனல் இயர் முடிக்க போற தானே?
ஆமா, முடிக்க போறேன்.
அண்ணன் கூப்பிடு, தப்பே கிடையாது.
ஆமாண்ணா, ஃபைனல் இயர் முடிக்க போறேன்.
எப்போ உனக்கு எக்ஸாம் முடியுது?
அண்ணா, அடுத்த மாசத்தோட முடியுது.
ஓ, அடுத்த மாசத்தோடயா?
டேய், என்னங்கடா ஏதோ ரொம்ப ஓவரா பேசுறீங்க.
ஆமா, கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டாமா? பின்ன தேடி முடிச்சாதானே கல்யாணம் பண்ணி வைக்க முடியும். மச்சான், கல்யாணமா பண்ணி வைக்க போறீங்க எனக்கு? பக்கி அலைஞ்சிட்டு இருக்குது. டேய் அலையாதடா.
மச்சான், அவனுக்குலாம் தேர்ட் இயர் முடிச்சவன கல்யாணம்னா அப்ப நம்மளுக்கு எப்ப பண்ணுவோம்?
டேய், அதுக்கு அவன மாதிரி நீ பொண்ணு பாத்துருக்கணும், அப்பதான் கல்யாணம் பண்ண முடியும்.
அதான் அதுக்கு வாய்ப்பு இல்லையே மச்சான்.
வாய்ப்பு இல்லைன்னு தெரியுதுல்ல, அப்ப மூடிட்டு கம்முன்னு இரு. யோ கிளம்புறியா என்னப்ப? அடுத்த மாசம் வரை கல்யாணம் பண்ணணும், அதுக்கு வர இனிமேல் டிஸ்கஸ் வேற பண்ணணும்.
ஏய், எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே. ஆள் வச்சு மிரட்டுறியா? இத்தனை ஆம்பளை பசங்க வந்துச்சுன்னா நான் பயந்து ஓடிடுவேனா? இப்பவே வீட்டுக்கு போய் எங்க அக்கா கிட்ட பேசி அவன் சொல்றானே அடுத்த மாசம் கல்யாணம் பண்றதா, அந்த மாசத்துல நான் உன்னை கல்யாணம் பண்ணி காட்டுறேன் நீ.
யோ, அப்ப இதையும் காதுல வாங்கிட்டு போ. நீ சொல்ற மாதிரி அடுத்த மாசம் கல்யாண தேதி குறி. ஏன்னா எங்களுக்கு கல்யாண தேதி எல்லாம் பார்க்க தெரியாது. கல்யாண தேதி கல்யாண டைம் என்ன ஏது அப்படின்னு எல்லாம் கேட்டு சொல்லு. உனக்கு பிக்ஸ் பண்ற அதே டேட் டைம்ல நாங்க சித்துக்கு கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறோம். அதனால நீ கல்யாண டேட் டைம்ல பாக்குறதுல தப்பு கிடையாது. அப்படி பார்த்துட்டு எங்களுக்கு போன் பண்ணி ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லுங்க அங்கிள்.
டேய், அட கோவப்படாதீங்க அங்கிள், கிளம்புங்க.
அண்ணா, தேவையில்லாம இப்ப பிரச்சனை பண்ணிட்டீங்க. அந்தாலும் உண்மையாலுமே எங்க அம்மா அப்பா கிட்ட கல்யாணத்தை பத்தி தான் பேசுவான். எங்க அம்மா அப்பாவும் அந்த ஆள் பேசுறதை தான் கேட்பாங்க, கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்கண்ணா.
சரிம்மா, நானும் ஒன்னும் விளையாட்டுக்கு பேசலையே. நானும் இவனை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தானே பேசினேன். ஏன் இவனை உனக்கு பிடிக்கலையா?
டி, அந்த புள்ள பாக்குற பார்வையை பார்த்தா சம்பந்தமே இல்லாத இடத்துல போய் சம்மதம் பேசுறீங்க போலயேடா. அந்த புள்ள பார்வையே சரியில்லடா. நீ வேற அந்த ஆள்கிட்ட கல்யாண தேதி வர குறின்ட்ட. அந்த ஆளு நமக்கு கருமாதி தேதி குறிச்சிட போறான்டா. நான் வேற மாமா கீமான்னு சொல்லிட்டேன், அந்த ஆளு ஞாபகம் வச்சிருப்பானாடா.
டேய் அமைதியா இருங்கடா. இம்மா நீ பதில் சொல்லுமா, நீ என்ன பதில் சொன்னாலும் நான் ஒத்துக்கிறேன். இல்ல எனக்கு படிப்பு தான் முக்கியம்னாலும் அந்த ஆளு டிஸ்டர்ப் இல்லாமையும் இவன் டிஸ்டர்ப் இல்லாமையும் நீ படிப்ப. மச்சான் வாய மூடு நாயா அடிச்சிருவேன். இல்ல இவன் எனக்கு பிடிச்சிருக்கு, எப்படியும் வந்தாலும் சும்மா இருக்க மாட்டான், தேர்ட் இயர் முடிச்சதுக்கு அப்புறமா கல்யாணத்துக்கு ஃபோர்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சாலும் நீ சொல்லு, நான் இவனை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு ரெடி தான். என்னொன்னு உங்க வீட்டுல வந்து பேசினா ஒத்துப்பாங்களான்னு சொல்லு, நான் சித்து ஃபேமிலி வந்து பேச சொல்றேன்.
இல்லைண்ணா, நீங்கள் சொன்னதுல எதுவுமே நடக்காத விஷயம்தான். இவங்க ஃபேமிலியில இருந்து பேச வந்தாலும் ஒத்துக்க மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் தேர்ட் இயர் முடிச்சதுக்கப்புறமா அடுத்தது என்ன படிக்கவும் வைக்க மாட்டாங்க. இதுவே நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தானே வந்து படித்தேன் 3 வருஷம். அதனால இது எதுவுமே நடக்காதுண்ணா. அவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற விஷயம் மட்டும்தான் நடக்கும். ஏன்னா சின்ன வயசுலேருந்து வீட்டில் பேசி வச்சிருக்க விஷயம்னா அதனால அந்த விஷயத்த மட்டும்தான் பண்ணுவாங்க. அதனால நான் எப்போ படிப்பை முடிப்பேன்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் இங்கேருந்து ஊருக்கு போனோடனே கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க.
அடி பாதகத்தி, என்னடி இப்படி பேசிட்டு இருக்க? அப்ப என் காதலு?
நான் தான் அப்பதுல இருந்து சரி வராதுன்னு தானே சொல்றேன். நீ பைத்தியக்கார மாதிரி சுத்துறதுக்கு நான் என்ன பண்ணுவேன்?
அப்பவே சொன்னேன் கேட்டியா, பொட்ட பிள்ளைய நம்பாதன்னு. கடைசியில இப்படி சொல்லிட்டால. மச்சான், அப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்ட்டி கொண்டாட போறோம் சித்துவோட லவ் ஃபெயிலியருக்காக.
டேய் அப்ப நான் உண்மையாலுமே லவ் ஃபெயிலியரா? வாய மூடுங்களாண்டா. அந்த புள்ள கிட்ட சம்மதம் கேட்கலான்னு பார்த்தா அதுக்கு விடவே மாட்டீங்க. ஏமா ஸ்னேகா தானே உன் பேரு, நீ சொல்லுமா, இது உன் விருப்பம் தான், இத உன் விருப்பம் மட்டும் தான் அடங்கி இருக்கு. நீ படிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் சித்து கல்யாணம் பண்ணிட்டு உன்னை படிக்க வைப்பான், அதுல எந்த ஒரு தப்பும் நடக்காது. கல்யாணம் பண்ணிட்டா நீ வாழ்ந்துதான் ஆகணும், அடுத்து ஃபேமிலி குழந்தைன்னு போகணும்னு அவசியம் கிடையாது. அதுவும் இல்லாம சித்து ஃபேமிலியும் நல்ல ஃபேமிலி தான். உன்னை இந்த இடத்துல இருந்து காப்பாத்தணும்னா கல்யாணம் மட்டும் தான் சொல்யூஷன். அதனால உனக்கு சித்துவை பிடிச்சிருக்குன்னா சொல்லு, கல்யாணம் பண்ணி வச்சிடுறோம். ஏன்னா இதுக்கு கல்யாணம் தான் ஒரே சொல்யூஷன். அதுக்கப்புறம் நீ படி. கண்டிப்பா சித்து அடுத்தடுத்து படிக்க வைப்பான், ஃபேமிலி கமிட்மெண்ட்டுக்குலாம் போக தேவையில்லை. டேய் இது என்னடா மச்சான் நியாயம்? பஞ்சு முட்டாய கையில கொடுத்து பாத்துக்கிட்டே இருக்க சொல்றதுக்கு எதுக்குடா கல்யாணம்?
அதான் இந்த நாய் ஃபுல் ஃபார்ம்ல இருக்கு, இது யாருக்குமே தெரியல. இப்ப இங்க வந்து கல்யாண பேச்ச ஆரம்பிக்கலனாலும் அடுத்த மாசம் என் பொண்டாட்டி மாசமா இருக்குன்னு வந்து சொல்லியிருப்பான். அங்க அந்த நாய் ஃபுல் ஸ்பீட்ல போயிட்டு இருக்கு. இதுல இவங்க பொட்டுனாப்புல கல்யாணம் பண்ணி வச்சு பொட்டுனாப்புல படிக்க வைக்க போறாங்களாம். யாரு ஏமாத்துறதுக்கு கதடா சொல்றீங்க? 3 மாசமா அந்த நாய் கூட சுத்திட்டு இருக்கேன். இந்த நாயை பத்தி எனக்கு தெரியாது, இது என்ன பண்ணிட்டு இருக்குன்னு. இந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணி வைக்கிற இந்த பையன் குடும்பம் நல்ல குடும்பமா, சித்து வீட்டுல எல்லாரும் நல்லா பாத்துப்பாங்க அப்படின்னு மட்டும் சொல்லு. அதை விட்டுட்டு மேல படிக்க வைக்கிறதுக்கு சித்து பொறுப்பு, உன்னை பத்திரமா பாத்துப்பான் அப்படிங்கிறதுக்கு சித்து பொறுப்பு. ஒரு பருப்பும் சொல்லாத மித்ரன், அப்புறம் எனக்கு டென்ஷன் ஆயிரும்.
மொத்த பைத்தியங்களும் மானத்தை நல்லா வாங்குதுங்க.
மித்ரன் மானத்தை வாங்கல, ஒரு முன்னெச்சரிக்கை.
அண்ணா, நீங்க கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
டேய், அந்த புள்ள நீ படிக்க வைக்கிறேன்னு சொன்ன ஒத்த வார்த்தைக்காக கல்யாணத்துக்கு ஒத்துக்கிச்சுடா.
வாய மூடுறா, நான் படிக்க வைக்க சொல்வேன் சித்துவ.
இல்லைண்ணா, நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா கண்டிப்பா என் வாழ்க்கை வீணா போயிடும்னு எனக்கு நல்லாவே தெரியும். எங்க அம்மா அப்பாவும் நான் பேசுற எதுவுமே ஒத்துக்க மாட்டாங்க. அதனால நீங்க எடுத்த முடிவுல எனக்கு சந்தோஷம்ண்ணா. அதனால நீங்க எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கறத பத்தி யோசிங்க. நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன்.
ஸ்னேகா, மித்ரன் பேசினா அப்படிங்கிறதுக்காக ஒத்துக்கிட்டியா, இல்லனா உண்மையாலுமே என்ன பிடிச்சிருக்கா?
இல்ல, எனக்கு பிடிக்கும்.
அப்போ உண்மையாலுமே பிடிக்குமா?
அதான் பிடிக்கும்னு சொல்லிட்டேன்ல.
பிடிக்கும்னா என்ன எப்படி பிடிக்கும்?
ஐயோ கடவுளே, அத பிடிக்கும்னு சொல்லிருச்சுலடா. 10 வாட்டி கேட்டு ரிஜெக்ட் பண்ணி தொலைஞ்சிட போகுது.
இப்படி குரங்கு மாதிரி சேட்டை பண்றது தான் பிடிக்கும்.
தந்தானே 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 நானே நன்னானே நா.
அண்ணா, இந்த கூட்டத்துல யார் மேலேயும் எனக்கு நம்பிக்கை கிடையாது. ஏன் இவன் மேலேயே கூட எனக்கு நம்பிக்கை கிடையாது. நீங்க சொன்ன வார்த்தையை நான் நம்புறேன். நீங்க கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
ஏய், அவனை நம்பி கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு போறேன்னா அப்ப என்ன நம்பி வரலையா?
அந்த நம்பிக்கை இருந்திருந்தாதான் இத்தனை நாள் பேசினதுலயே ஒத்துருப்பேனே. இப்ப கூட அந்த அண்ணன் வரலன்னா நான் கல்யாணத்துக்கு ஒத்துருக்கவே மாட்டேன்.
அப்ப உண்மையாலுமே மித்ரனுக்காக தான் ஒத்துக்கிட்டியா?
அந்த அண்ணன் நம்பிக்கை பேசினதாலையும் உன் கூட கொஞ்சம் சீரியஸான பர்சன் இருக்கதாலையும் நீயும் கொஞ்சம் சீரியஸா இருப்பான்னு தான் ஒத்துக்கிட்டேன்.
ஐயா தோர ஐயா தோர, நீங்க பல்லாண்டு வாழணும் ஐயா தோர. கோயில் கோலம் கண்டதில்லை இப்படி ஓ சாமி, புண்ணியம் தான் செஞ்சிருக்கு தென்காசி பூமி. வானம் தேஞ்சு போச்சு பூமி காஞ்சி போச்சு ஏழை எங்களை ஏமாத்தி.
டேய், ஏன்டா சாவடிக்கிறீங்க?
நாங்க எங்க சாகடிச்சோம், நீங்க தான் சந்தோஷத்துல திகைக்க வச்சுட்டீங்க. சுமார் 3 மாசமா போய்கிட்டு இருந்த மீட்டிங்க கல்யாணத்துல கொண்டு வந்து முடிச்சிட்டீங்களே.
அதெல்லாம் இருக்கட்டும்டா. டேய், அவசரப்பட்டு கல்யாணம் கல்யாணம்லாம் பேசிட்டோம். உங்க அப்பா ஒத்து பாருடா. அந்த ஆளு ஒத்துக்கலன்னா போயிட்டு போறாரு. அந்த ஆளுகிட்ட யார் கேப்பா? கல்யாணம் பண்ணிக்கிட்டு போய் நிப்போம், வாழ்த்துனா வாழ்த்துட்டு போயிட்டு போறாரு. டேய், என்னடா இப்படி சொல்ற? உங்க அப்பா என்ன திட்டுவாருடா. அத கல்யாணத்தை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி நீங்க யோசிச்சுட்டு இருந்திருக்கணும். சும்மா இருந்த பையனுக்கு கல்யாணம் கல்யாணம்னு ஆசையை வளர்த்து விட்டுட்டு இப்ப எங்க அப்பா என்ன சொல்லுவாங்க எங்க அம்மா என்ன சொல்லுவாங்கன்னு யோசிக்கலாம் வைக்க கூடாது. நீ கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னால மித்ரன், அதனால கல்யாணம் வேலையை பாரு, நான் கனவு கண்ட வேலையை பாக்குறேன். டேய், அப்ப கல்யாணத்துக்கு தேவையான டீடைல்ஸ்லாம் அதான் அந்த பிள்ளை உன் மேல தானே நம்பிக்கையா இருக்கு, உன் பேச கேட்டு தானே கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டுன்னு சொல்லிச்சு. அதனால அந்த புள்ள நம்பரை உனக்கு அனுப்பி வைக்கேன். போன் பண்ணி ரிஜிஸ்டர் கல்யாணத்துக்கு என்னென்ன தேவையோ அந்த டீடைல்ஸ் எல்லாம் அந்த பிள்ளை கிட்ட இருந்து கலெக்ட் பண்ணிரு. அப்புறம் ஆகாஷ், நீ எந்த ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல கல்யாணம் பண்ணலான்னு தேடி பிடிச்சு வை. அப்புறம் தருண், நீ 2 மாலை வாங்கிட்டு வெயிட் பண்ணு. எப்ப கல்யாணம் ரெடி பண்ணிருக்கீங்கன்னு மட்டும் சொல்லுங்க. அப்ப மாப்பிள்ளைய ஜம்முன்னு வந்து நிப்பேன். நல்ல ஜம்முன்னு கல்யாணம் பண்ணணும். செருப்படி நாய ஜம்முன்னு வந்து இறங்குவானாம. நீ நல்லா பல்ல காட்டுடா. 3 மாசமா எங்களுக்கு தெரியாம அலைஞ்சிருக்கீல.
மச்சான் நாளையில மச்சான் அவன் தான் தூக்கிட்டு போயிட்டான்.
வாய் வாக்கிலே குத்திருவேண்டா, ஏதாவது போய் சொல்லிட்டு இருக்காத. போ, வேலையை போய் பாப்போம்.
ஸ்னேகா, நீ இப்ப எடுத்திருக்க முடிவு கரெக்டு தான். இப்பதான் நீ தெளிவாவே முடிவு எடுத்திருக்க. இவன் தான் உன் லைஃபுக்கு கரெக்டாவே இருப்பான். அதனால நீ எடுத்திருக்க முடிவு கரெக்டு தான். நீ எதுவும் ஃபீல் பண்ணாத. நீ ஃபியூச்சர்ல நல்லா இருப்ப. அவன் விளையாட்டா பேசினாலும் ஃபியூச்சர்ல உன்னை நல்லா பார்த்துப்பான். இவ்வளோ நாள் நீ எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு கூட இருந்து பார்த்தா எங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்பா அம்மா இருந்தோம் புரிஞ்சுக்காம இருக்கிறது எவ்வளோ பெரிய நரகம்னு தெரியும். அப்படிப்பட்ட நரக வாழ்க்கையை தான் உங்க அம்மா அப்பா உனக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால வேணாண்டி, அந்த அப்பா அம்மாவும் வேண்டாம், அந்த மாமாவும் உனக்கு வேண்டாம். இல்லடி, எனக்கு அவங்களெல்லாம் நினைச்சு பயம் இல்லை. அடுத்தது ஒரு தங்கச்சி இருக்கா, அவளை நினைச்சுதான் மனசு கஷ்டமா இருக்கு. என்னால அவ வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாதுல்ல. அவ இப்பதானடி ஸ்கூல் படிச்சு முடிக்க போறா. அவ லைஃப்லாம் வரதுக்குள்ள காலங்கட்டெல்லாம் மாறிடும். அதனால போக போக பாத்துக்கலாம். நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத.
ஆமா ஸ்னேகா, இப்ப என்ன நடக்கும் நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்னு யோசிச்சு வாழ்ந்தா உன் வாழ்க்கை நீ வாழ முடியாது. அப்புறமா அம்மா சொல்லுவாங்க மாமாக்கு பயமா இருக்குன்னு பயந்து வாழ்ந்தாலும் உன் வாழ்க்கையை வாழ முடியாது. உன் வாழ்க்கையில நீ முடிவு எடுத்திருக்க, அதுல ஸ்ட்ராங்கா மட்டும் இரு. உன் தங்கச்சி வாழ்க்கைய போக போக அவ பாத்துப்பா. உன் வாழ்க்கையால அவ வாழ்க்கை எந்த ஒரு விதத்திலையும் பாதிக்காது. சொல்ல போனா அவ உன்னை விட தைரியசாலியாவே இருப்பா. நீ பேசும்போதுதான் கேட்டிருக்கனே, அதனால ஒன்னும் கவலைப்படாத.
அதாண்டி, நீ எதையும் பத்தி யோசிக்காத. ம் சரி பா.
ஸ்னேகா.
ஆ எடி, நாங்க அங்க போய் நிக்கிறோம், நீ வா. ம் போங்கடி, வாரேன். என்ன?
இல்ல, மித்ரன் சொன்னதால கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டியா, இல்ல உண்மையாலுமே என் மேல நம்பிக்கை இருக்கா?
எனக்கு உண்மையாலுமே உன் மேல நம்பிக்கை இருக்கதால தான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். பட் என்ன, பொறுமையாக சொல்லலாம் படிச்சு முடிச்சிட்டு அப்படின்னு நினச்சேன். அந்த ஆளால இவ்வளோ பிரச்சனை வந்ததுக்கப்புறமும் சொல்லாமல் இருக்கிறது நல்லா தான் தோணலை, அதனால தான் சொல்லிட்டேன். எனக்கு உன்னை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போதே ரொம்ப பிடிச்சிருச்சு. நீ என்கிட்ட பேசின விதம், வந்து பேசும்போதெல்லாம் எனக்கு யாரோ மாதிரிலாம் தோணவே இல்லை. ஏதோ ரொம்ப நாள் நெருங்கி பழகுனவ மாதிரி தோணுச்சு. எனக்கானவன் இவன் தானும் தோணுச்சு. அதனால தான் நானும் நீ பண்ற சேட்டையெல்லாம் பொறுமையாக பொறுத்துக்கிட்டேன். ஒவ்வொரு டைமும் என்னை தேடி வந்து பார்த்தது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. நானும் உன்னை லவ் பண்ணேன், ஆனா வெளியில சொல்லல.
Thanks என்ன நம்புனதுக்கு.
அப்போ லவ் ஒத்துக்கிட்டதுக்கு கிடையாதா?
இல்ல, நம்பிக்கை தான் காதலுக்கு முக்கியம். அப்படி இருக்கும்போது என்ன நம்பி ஓகே சொல்லியிருக்க. கடைசி வரைக்கும் உன்னை பத்திரமா பாத்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு.
எனக்கு தெரியும், எல்லா சூழ்நிலையிலையும் என்னை பத்திரமா பார்த்துப்ப, என்னை அழுக வைக்க மாட்டேன், என்னை கைவிட மாட்டேன்னு.
கண்டிப்பா ஸ்னேகா, நீ சொல்ற மாதிரி நான் உன் கூட இருக்க வரைக்கும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன். ஏ ஸ்னேகா.